Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்னைக்கு நாம் கோதுமை ரவையை வச்சு ஒரு சாஃப்ட் தோசை செஞ்சு செஞ்சுருக்கேன். கோதுமை ரவை சாஃப்ட் தோசை ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. இது இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட்டு. இதுக்கு நான் தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். வாங்க தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கோதுமை ரவை இன்ஸ்டன்ட் சாஃப்ட் தோசை செய்கிறதுக்கு ஒரு கப் கோதுமை ரவை எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தை சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கப் மோர் எடுத்திருக்கேன். அதையும் ஊற்றி நல்லா கிளறி வச்சிடலாம். இதை நல்லா கிளறிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இது ஊறட்டும். ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. நம்ம ஊற வச்சது நல்லா ஊறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்ததை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு, தோசை மாவுக்கு தேவையான அளவு உப்பு கலந்துக்கலாம். இது நல்லா மாவோட நல்லா கலக்கி விட்டுறலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு தண்ணி வேணும்னா சேர்த்துக்கோங்க. தோசை மாவு பதத்துக்கு கலந்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி வச்சிடலாம். இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேன். சூடாயிடுச்சு. நம்ம தோசை ஊற்றிடலாம்.
தோசை வேகட்டும். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. தோசையை பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அதே போல் இன்னொரு தோசை ஊற்றுவோம். தோசை வேகட்டும். தோசை ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பிக்கலாம். இன்னொரு பக்கமும் வெந்துருச்சு. தோசையை எடுத்துடலாம், பிளேட்டுக்கு மாற்றிக்கிடுவோம். அவ்வளோதான் friends, wheat rava soft dosa ready ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்கு. இது இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னராகவும் செய்யலாம். நீங்கள் இது போல் செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.